நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
உடுமலை அருகே எஸ்எஸ்ஐயை வெட்டி கொன்ற மணிகண்டன் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். எஸ்எஸ்ஐயை வெட்டி கொன்றுவிட்டு சிக்கனூர் அருகே உப்பாறு ஓடை புதரில் மணிகண்டன் பதுங்கி இருந்ததாக போலீசார் கூறினர். கொலை நடந்த தென்னந்தோப்புக்கு அழைத்துச் சென்று கொலை ஆயுதத்தை பறிமுதல் செய்ய முயன்றபோது மணிகண்டன் அரிவாளால் போலீசாரை வெட்டியதாகவும் தற்காப்புக்காக சுட்ட குண்டு நெற்றியில் பாய்ந்து மணிகண்டன் இறந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். என்கவுண்டர் தொடர்பாக உடுமலை குற்றவியல் நீதிபதி உமாதேவி விசாரணை மேற்கொண்டார். இதனிடையே மணிகண்டனின் தந்தை மற்றும் தம்பியை எஸ்எஸ்ஐ கொலை வழக்கில் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் போலீசாரே காரணம் என அவ்விருவரும் கூச்சலிட்டனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.